அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா அவருக்கு விவாகரத்து ஏற்பட போகிறதா பல தகவல் வெளியான வண்ணம் இருந்தது. அண்ட் இதை சுற்றி பல கான்ட்ரவர்சிஸுமே இருந்தது. அவர் வந்து அவரோட மனைவியான மிஷேல் ஒபாமாவை ஏமாற்றி கல்யாணத்தை மீறிய ஒரு உறவு அவருக்கு இருந்ததாகவும் பலர் வந்து சொல்லிட்டு வராங்க. அண்ட் அதுக்காக பலர் இப்போ வந்து பல தரப்புலேருந்து எக்ஸ்பிளனேஷன்ஸுமே வந்துட்டு இருக்குது. அண்ட் அது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். Number 1, Barack Obama and Michelle அவங்க 2 பேருமே 1992ல இருந்து ஒரு திருமண உறவுல இருந்து வராங்க. அவங்களோட டென்யூராக இருக்கட்டும், பராக் ஒபாமா பிரசிடெண்ட்டாக இருக்கும் பொழுதுலேருந்தே மிஷேல் ஒபாமா பராக் ஒபாமாவுக்கு தொடர்ந்து பல வகையில் உறுதுணையாக இருந்து வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க மக்கள் பலருடைய அன்பை பெற்ற ஒரு ஃபர்ஸ்ட் லேடி, அதாவது அதிபருடைய மனைவி, ஃபர்ஸ்ட் லேடி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மக்களோட அதிக அன்பை பெற்ற ஒரு ஃபர்ஸ்ட் லேடியாக மிஷேல் ஒபாமா வந்து திகழ்ந்துட்டு வந்திருந்தாங்க. அவங்களுடைய டென்யூர் முடிஞ்சதுக்கு அப்புறமுமே மிஷேல் ஒபாமா வந்து பல சோஷியல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டு வந்தாங்க. Barack Obama and Michelle Obama 2 பேருமே இணைந்து பல நிகழ்ச்சிகளில் ஒன்றாவே சேர்ந்து பயணித்தாங்க. இப்படி இருக்க அண்மையில் சில முக்கியமான ஈவெண்ட்ஸாக இருக்கட்டும், சில அஃபிஷியல் ஈவெண்ட்ஸாக இருக்கட்டும், அதுக்கு ஃபேமிலியாகவே வந்துட்டு இருந்த Barack Obama and Michelle Obama 2 பேரும் இப்போ வந்து ஒன்றா வர்றதில்லை அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய இந்த சர்ச்சையை திருப்பி எழுப்பியிருக்குது. இந்த சர்ச்சை இப்போ தான் கிளம்பிச்சு அப்படின்னு கேட்டோம்னா இப்படி கிடையாது. முன்னாடி இருந்தே அமெரிக்க அதிபருக்கு எதிராக சிலர் வந்து இந்த மாதிரி அஜெண்டாவை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில கம்ப்ளைண்ட்ஸை வச்சுருந்தாங்க. அப்போவுமே கிட்டத்தட்ட ஒரு கடந்த 10 ஆண்டுகளாகவே இந்த ஒரு செய்தி வந்து அப்பப்போ வெளிவந்த வண்ணம் இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்போ எதனால இந்த ஒரு நியூஸ் ரீசர்ஃபேஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, அமெரிக்காவோட முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்ட்டர் வந்து அண்மையில் உயிரிழந்திருந்தார். அவருடைய இறுதி சடங்கு அந்த ஃபியூனரலுக்கு வந்து எல்லா முன்னாள் அதிபரும் குடும்பத்தோட வந்திருந்தாங்க. எக்ஸப்ட் ஃபார் பராக் ஒபாமா. எதனாலனா அவர் தனியாகவே வந்திருந்தார், அவருடைய மிஷேல் ஒபாமா வரலை அப்படின்ற சில தகவல் வெளியாச்சு. அது வந்து இந்த ஒரு ரூமரை வந்து இன்னும் கொஞ்சம் மேலும் ஃப்ளேம் பண்ணிச்சு, இன்னும் கொஞ்சம் ஃபியூவல் பண்ணிடுச்சு அப்படின்ற மாதிரியே சொல்லலாம். அதே மாதிரி இப்போ அதிபராக பதவியேற்றிருக்கிற ட்ரம்ப்போடைய இனாக்ரேஷன் ஃபங்க்ஷனுக்கு பராக் ஒபாமாவுக்கு அழைப்பு இருந்தது. அந்த நிகழ்ச்சியில் வந்து மிஷேல் ஒபாமா பங்கேற்கல. இது மறுபடியும் இந்த ஒரு தீக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இரையை போட்டிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். யாரோ எதனால இந்த ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு பலர் சொல்கிறாங்க. எதில் நம்பர் 1 அப்படின்னா பிரபல ஹாலிவுட் நடிகை ஜெனிஃபர் ஆனிஸ்டன் இவங்களுடைய இப்போ உறவில் இருக்கிறதாவும் இவர்களோட தான் திருமணத்தை மீறிய ஒரு உறவில் பராக் ஒபாமா இருந்ததாகவும் பல தரப்புல இருந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வராங்க. பல ரூமர்ஸ் வந்து அதையும் தான் சொல்லிட்டும் இருக்குது. ஆனால் இதுக்கு ஜெனிஃபர் ஆனிஸ்டன் சைடில் இருந்து அவங்களும் பல இடத்துல இந்த மாதிரியான ரூமர்ஸை வந்து ஈஸியாக ஷைவை பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. அண்மையில் இதுக்கான ஒரு பதிலையுமே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இந்த மாதிரியான இதெல்லாம் எங்கேருந்து எனக்கு வருதுன்றது தெரியல, இது வந்து ஒரு பேஸ்லெஸ்ஸான ஒரு ரூமர் அப்படின்றத ஃபர்ஸ்ட்டு போட்டு உடச்சிருக்காங்க. அட் the same time எனக்கு பராக் ஒபாமாவை நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் விடவும் பராக் ஒபாமாவை விடவும் அவரோட மனைவியான மிஷேல் ஒபாமா வந்து எனக்கு ரொம்பவே நல்ல பழக்கம். அவங்களோட நான் ஒரு நெருங்கிய நட்பிலேயே இருந்து வரேன். அண்ட் இந்த மாதிரியான ரூமர்ஸ் வந்து எதுலேருந்து வருது அப்படின்றத எனக்கு தெரியலை அப்படின்றத அவங்க போட்டு உடைச்சிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விவகாரம் வந்து அவங்களுடைய பர்சனல் லைஃபுக்கான ஒரு விவகாரமாக தான் இருந்துட்டு வருது. பட் இருந்தாலும் இதில் சில செலிப்ரிட்டிஸ் அண்ட் இந்த மாதிரியான பொது வெளியில் இருக்கிறவங்க இதில் இன்டர்ஃபியராக இருக்காங்க. இதில் வந்து இந்த இஷ்யூவில் அவங்களுடைய பேர் அடிபடுறதுனாலையும் இது வந்து அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாகவும் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பட் இந்த ஒரு இது பேஸ்லெஸ் ரூமர் அப்படின்னா பல தரப்புல இருந்தும் தெரியப்படுத்தி வராங்க. ஜெனிஃபர் ஆனிஸ்டனுக்கும் பராக் ஒபாமாவுக்கு இடையில எந்த ஒரு பெரிய உறவும் கிடையாது அப்படின்றது தான் பலருடைய கருத்தாவும் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த இடத்துலையுமே புகைப்படங்களோ, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கேயுமே ஒரு அவுட்டிங்கோ ஒரு டேட்டிங்கோ போன மாதிரியான எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடையாது. அந்த இது வந்து ஒரு பேஸ்லெஸ்ஸான ஒரு ரூமர் அப்படின்னு தான் பலர் வந்து பதிவிட்டு வராங்க.